om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகனின் செல்ல பிள்ளையான இந்த தங்க சேவலை தொட்டு விட்டாய்தானே. வேலும் மயிலும் சேவலும் எல்லாமே எனக்கு அருகில் எனக்கு நெருக்கமாக இருப்பதைப் போலதான் உனக்கும் அருகில் உனக்கு நெருக்கமாக உனக்கு பக்கபலமாக ஆதரவாக நான் எப்போதும் இருந்துகிட்டே இருக்கேன். அதை உனக்கு புரிய வைக்கும் விதமாக தான் இந்த தங்க சேவலோடு உனக்கு காட்சி கொடுத்திருக்கேன். இந்த தங்க சேவலை நீ தொட்டதே உடனேயே உனக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்ந்துரும். இப்போது நீ பல விஷயங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுற, எதிர்பார்க்குற. ஆனால் அதெல்லாம் நடக்கிறதுக்கு உனக்கு நிறைய பணம் தேவைப்படுவது எனக்கு தெரியும். அதனால்தான் உனக்கு தேவையான பணத்தை உன் கைகளில் கொடுத்து உன் திறமைக்கும் நேர்மைக்கும் பரிசு கொடுக்க ஓடோடி வந்திருக்கேன். இந்த உலகத்தில் உள்ளவங்க எப்படி இருந்தாலும் நீ உண்மையான பிள்ளையாக நேர்மையான உறுதி படைத்த பிள்ளையாக இருக்கும்போது கண்டிப்பா உன்னை சாதிக்க வைக்க வேண்டியது என்னுடைய கடமை அல்லவா? உன் மனநிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை மற்றவங்களுக்கு விளக்கி சொல்லி நீ கவலைப்படாத. உன் மனநிலையை எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் புரிந்தவனாகவே உன் அப்பன் murugan இருக்கேன். உண்மையாக நேர்மையாக வாழ நினைக்கிற உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்று தருவேன். நீ அமைதியாக இருந்தாலே உன் சார்பில் உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நான் நடத்தி முடிப்பேன். காலமும் நேரமும் உனக்கு சாதகமாக மாறும்படி நான் செய்கிறேன். என் மேலே நம்பிக்கை வச்சு நீ முன்னேறி போய்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீ எப்போதும் எதை நினச்சும் பயப்பட வேணாம். இந்த பழனி முருகன் உன் கூடவே இருந்து நீ எதிர்பார்த்த அனைத்தையும் கண்டிப்பாக உன் கைகளை ஒப்படைப்பேன். உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்ந்து இனிமே நீ சந்தோஷமாக சுகமாக மகிழ்ச்சியாக வாழும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. ராஜயோகம் உனக்கு கிடைச்சு இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். உன் துன்ப காலம் முடிஞ்சு இனிமே நீ இன்பத்தில் தழைக்கப் போகிறாய், செழிக்கப் போகிறாய். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதை நினைச்சும் வருத்தப்பட வேணாம். உன் பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்கிறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் நீ சந்தோஷப்பட்டு மனமகிழ்ந்து துள்ளி குதிக்கும்படியாக உனக்கான ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். நீ பயந்துகிட்டு இருந்த விஷயங்களும் என்ன ஆகுமோன்னு கவலைப்பட்ட விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன். நீ நினைச்சதை விட வாழ்க்கையில உயர போற. அதுக்கு நானே பொறுப்பேத்துக்கிறேன் என் செல்வமே. நீ இழந்ததை விட இரண்டு மடங்காக இப்போது நான் உனக்கு தரப்போறேன். நீ எப்போதும் யாரையும் நம்பி வாழாதே. தன்னுடைய தேவைக்காக மட்டுமே உன்னோடு பழகக்கூடிய இந்த உலகம் தேவைகள் முடிஞ்சதும் கண்டிப்பா உன்னை தூக்கி எறிஞ்சிருவாங்க.
ஆனா நீ ஜெயிச்சாதான் எனக்கு சந்தோஷம்னு உன் முன்னேற்றத்தை மட்டுமே நம்பி வாழக்கூடிய, நீ வெற்றி பெறுவதை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய உறவுகளை நம்பு. அதுதான் உனக்கு நிலையானதாகவும் நிரந்தரமானதாகவும் உண்மையானதாகவும் இருக்கும் என் செல்வமே. நீ என்னை பார்க்கணுங்கிறதுல உறுதியா நம்பிக்கையோட இருந்ததால தான் இப்போது உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உனக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும்படி நான் செய்கிறேன். நீ என்கிட்ட கேட்ட விஷயங்களை எல்லாம் நானே உனக்கு வெற்றிகரமாக நடத்தி முடிப்பேன். எல்லா கஷ்டங்களையும் கவலைகளையும் தாண்டி நீ வாழ்க்கையை வாழ்வாங்கு வாழ்ந்து ஜெயிக்கும்படி நான் செய்கிறேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்களை சமாளித்து கடந்து வர தயாராக இருக்கன்னு எனக்கு தெரியும். வாழ்க்கையோடு போராடிக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா விஷயங்களையும் கடந்து வருவதற்கு நானும் துணையாக இருப்பேன். நீ செய்ய நினைக்கும் எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றி உண்டாகும்படியும் நன்மைகள் நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கை இன்னுமே கூட இயல்பாக இருக்க போகுது. கடல் அலைகளைப் போல உன் கவலைகளும் தான். கடல் அலைகளை பார்த்து பயந்து ஒதுங்கி எப்படி நிற்க மாட்டியோ அதே போல உன் கவலைகளையும் நீ எதிர்த்து தைரியமா நில்லு. கீழே விழுந்தாலும் எழுந்தாலும் எல்லாரும் வேடிக்கை மட்டும்தான் பார்ப்பாங்க. ஆனா நீயாக எழுந்து நிற்பதைப் போல நீ உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் செய்ய ஆரம்பி. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில உனக்கு நல்ல நேரம் வந்துடும். எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நான் உனக்கு துணையாக இருக்கும்போது கூடிய சீக்கிரம் உனக்கான அழகான வாழ்க்கை உன்னை தேடி வந்துடும் என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவும் பயப்படக்கூடாது. நான் உனக்கு துணையா இருக்கும்போது கண்டிப்பா நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற்று உயர்வாய். உன்னை அவமானப்படுத்தினவங்க முன்பாகவே உன்னை நல்லபடியாக நான் வாழ வைப்பேன். நீ நல்வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த murugan உனக்கு துணையாக இருக்க போறேன். நீ தவிர்க்க நினைக்கும் துன்பம் உன்னை வலிமையாக்கும்படி மாற்றும். எனது கருணையாலும் எனது அருளாலும் உனக்கான ஆசீர்வாதங்களை நான் தரப்போறேன். எல்லா கஷ்டங்களையும் கடந்து நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு நானே உனக்கு வழிகாட்டியாகவும் இருப்பேன். நீ என்ன நினைச்சாலும் எப்போதும் அது நல்லபடியாக நடக்கும்படி செய்ய வேண்டியது இந்த பழனி முருகனின் பொறுப்பு. நீ என்ன யோசிக்கிறியோ அதே போலவே உன் வாழ்க்கையில இனி எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். உன் எண்ணங்களை வழி நடத்தி உனக்கான நல்வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். இனிமே நீ எதையும் இழக்க மாட்டாய். என்னை நோக்கி வந்த உன்னை நான் கைவிடவும் மாட்டேன் என் செல்வமே. என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில உன்னை பாதுகாத்து உனக்கான நம்பிக்கையை தர வேண்டியது என்னுடைய கடமை. என்னை நினைத்து பக்தியோடு வணங்கும் உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையில நான் முன்னேற்றத்தை தருவேன். நீ என்ன செய்தாலும் நான் ஒருபோதும் உன்னை வெறுக்க மாட்டேன். நீயும் எதை நினைச்சு பயப்பட வேணாம். ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு பயந்துக்கிட்டும் கவலைப்பட்டுக்கிட்டுமே இருக்கக்கூடாது என் செல்வமே.
உன் வாழ்க்கையில உன்னை உயர்த்துவதற்கும் வெற்றியடைய செய்ய வேண்டியதற்கும் சேர்த்து நான் திருப்பங்களையும் மாற்றங்களையும் உண்டு பண்றேன். நீ இறைபக்தியோட நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழும்போது கண்டிப்பா நீ ஜெயித்தே தீருவாய். இந்த முருகனை நம்பி வாழும் உன்னை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன் என் செல்வமே. நான் எப்போதும் உன் கூட தான் இருக்கேன். நீ எங்கே போனாலும் இந்த முருகனை மனசுல நினச்சிக்கிட்டீன்னா நானே உனக்கு துணையாக பாதுகாப்பாக வந்து நிற்பேன். நம்பிக்கையோட பொறுமையோட காத்திரு. என் அருளால இன்னும் இன்னும் உனக்கான நல்ல விஷயங்கள் வந்து சேரும். என்னை முழு மனதோட முழுமையாக நம்பும் உன்னை பாதுகாத்து உனக்கு நடக்க வேண்டியதையும் கிடைக்க வேண்டியதையும் கிடைக்கச் செய்வேன். ஒரு நிமிஷம் நீ என்னை நினைச்சாலே நான் உனக்காக ஓடி வந்து நிற்பேன். நீ எப்போதும் நல்லதை செய். தீமை செய்தாலும் கூட நான் உன்னை வெறுக்க மாட்டேன். ஆனால் உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக காட்டுவேன்னு நம்பு. எப்போதும் எல்லா விஷயங்களிலும் நீ சரியாக ஈடுபடும் போது, கவனத்தோட பொறுமையா நிதானமா செயல்படும் போது நல்லது நடந்தே தீரும். நம்பிக்கையும் பொறுமையும் கொண்ட உனக்கு என் அருளால வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். என்னை நம்பும் உன்னை பாதுகாத்து உனக்கு ஒரு சேவகனாக, உனக்கு ஒரு பக்தையாக, உனக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய ஆளாக, தெய்வமாக, துணையாக, தகப்பனாக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை பெற்று தருவேன். நீ எப்போது கீழே விழுந்தாலும் அந்த இடத்திலிருந்து உன்னை மேலே எழச் செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ அனுபவிச்ச கஷ்டம் எதுவுமே வீண் போகாது. நான் கொடுக்க போற அருளால நிச்சயமாக உன் வாழ்க்கையில நீ உயரதான் போற. இப்போ வேணும்னா உன் வாழ்க்கையில நடக்கிறது எதுவுமே உனக்கு ஒன்றும் புரியாம இருக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரம் நீ தலை நிமிர்ந்து தன்மானத்தோட ஜெயிக்கிறதுக்கான நேரம் வந்துடும். நீ அனுபவிச்ச எல்லா கஷ்டங்களுக்கும் பலனாக உனக்கான நன்மைகளை நான் நடத்தி தருவேன். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கைதான் உன்னுடைய பலம். நீ எப்போதும் நம்பிக்கையை மட்டும் கைவிற்றாத. நீ சோர்ந்து போனாலும் அல்லது சோகமாய் இருந்தாலும் இந்த murugan உனக்காக ஓடி வந்து உன்னை தலைநிமிரச் செய்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்றுத் தருவேன். இப்போது உன் வாழ்க்கை இருளாக இருப்பதைப் போல தெரிந்தாலும் இந்த இருளை விலக்கி வச்சு உனக்கான கஷ்டத்தை போக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்றுத் தருவேன். நான் எப்போதும் எந்த நொடியிலும் உன்னை விட்டு விலகி போக மாட்டேன். நம்பிக்கையோட இருந்தீனா நானே உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன் என் செல்வமே. இப்போ நடக்கிற விஷயங்கள் உனக்கு குழப்பமாக இருந்தாலும் நான் உன்னை விட்டுருவேன் மட்டும் நீ நினைக்காத. நீ தைரியமாக இருக்க இருக்க, நம்பிக்கையோடு இருக்க இருக்க என் அருளால நான் கண்டிப்பா உன்னை தூக்கி நிறுத்துவேன். இப்போது நீ பலவீனமாக இருப்பதைப் போல உனக்கு தோன்றினாலும் உன் வலிமையால் உன்னை வெற்றி பெறச் செய்வேன். நீ எதிர்பார்க்காத நேரத்துல நானே உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி அமைப்பேன். என்னதான் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டினாலும் அந்த வானம் சூரியனை மறைக்க முடியாது. அதே போலதான் எவ்வளவு துன்பமும் பிரச்சனையும் வந்தாலும் உன் சோகத்தை ஒருபோதும் நான் மறக்க மாட்டேன்.
எல்லா துன்பங்களையும் பிரச்சனைகளையும் கடந்து நீ சந்தோஷமா வெற்றிகரமா வாழும்படி நான் செய்வேன். நீ சிரிக்கிறதுக்கான சந்தோஷமா வாழ்றதுக்கான காலம் நெருங்கி வந்துருச்சு. இப்போது நீ தனிமையில் இருந்தாலும் இந்த murugan உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில வெற்றி பெறச் செய்வேன். இப்போதைக்கு எல்லாமே சரியில்லாத மாதிரி நடப்பது போல தெரிஞ்சாலும் நீ நல்லா வாழ்றதுக்கான காலமும் நேரமும் நெருங்கி வந்துருச்சு. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் தோல்வி வரவே வராது. நீ காத்திருக்கும் அத்தனை விஷயங்களிலும் நான் உனக்கு வெற்றியை உறுதியாக கொடுப்பேன். இப்போது நீ எதை நினைச்சும் பயப்படாம முருகா முருகா நீ என் பேரை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தீனா நானே உனக்கு நிழலாக உன் கூட இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றியை பெற்று தருவேன். உன் கண்ணீரை பார்த்த நானு அந்த கண்ணீருக்கு பதிலாக சிரிப்பை வரவழைப்பேன். இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையில வழிகாட்ட ஒளியாக நான் வந்துட்டதால இனிமே நீ பயப்படவே வேணாம். இப்போது நீ போராடுறதுக்கான நேரம். ஆனா கவலைப்படாத, நீ நம்பிக்கையோட போராடுவதால் நானே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை மிக பெரிய அளவுல தரப்போறேன். இப்போது வாழ்க்கை உனக்கு சோர்வாக இருந்தாலும் இது முடிவு கிடையாது. இனிமேதான் நீ வாழ்க்கையில மிக பெரிய அளவுல ஜெயிக்க போற. மனம் தளராமல் தைரியமாக நீ இருந்தீனா நீயே சற்றும் எதிர்பாராத நேரத்துல உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை நான் கொடுப்பேன். என்னை நம்பி வாழும் உனக்கு இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். என்னை நம்பி வணங்கியதின் பலனாக உன் வாழ்க்கைக்கான வெற்றியும் மிக பெரிய அளவில் வந்து சேரும். இப்போது சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் இருக்கும் விஷயங்களை எல்லாம் சமாளித்து நீ கடந்து வரும்படி இந்த murugan உனக்கு துணை நிற்க போறேன். பிரச்சனைகள் வரும்போது பயப்படாம என் அப்பன் murugan என் கூட நிழலாக எனக்கு துணையாக இருப்பார்னு நம்பு. நானே உனக்கு துணையாக இருந்து உனக்கு தேவையான அனைத்தையும் கூட உன் கைகளில் ஒப்படைச்சிடுவேன் என் செல்வமே. ஓம்.